போன வாரம் பழைய இரும்பு கடையிலேருந்து எடுத்துகிட்டு வந்த இந்த ஆர்ஜிபி எல்இடி ஸ்ட்ரிப்பை வந்து சரி பண்ணிட்டோம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த க்ளூ கன்னை தான் நம்ம இன்றைக்கி சரி பண்ண போகிறோம். இந்த க்ளூ கன்னில் பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் கனெக்ட் பண்ணுற ஒயரை வந்து கட் பண்ணி போட்டிருக்காங்க. கிட்டே இருக்கிற இந்த டூ பின் ப்ளக் ஒயரை தான் நம்ம இன்றைக்கி க்ளூ கன்னில் கனெக்ட் பண்ண போகிறோம். க்ளூ கன்னில் பார்த்தீங்கன்னா ஆறு ஸ்க்ரூ இருக்கும். அந்த ஆறு ஸ்க்ரூவையும் ரிமூவ் பண்ணிக்கலாம். ஸ்க்ரூவை கழட்டினதுக்கப்புறம் உள்ளே பார்த்தீங்கன்னா ஹீட்டிங் எலமெண்ட் இருக்கும். இருக்கிற காம்போனன்ட்லாம் பர்ஃபெக்டாக இருக்குது. இந்த க்ளூ கன்லேருந்து வர ரெண்டு ஒயரோட ஸ்லீவை வந்து ரிமூவ் பண்ணிக்கிட்டோம். அந்த ஒயர் கேப்பை வந்து இன்சர்ட் பண்ணிக்கலாம். ரெண்டு ஒயரோட ஃபேஸையும் நியூட்ரலையும் பார்த்தீங்கன்னா முறுக்கிக்கிட்டோம். ஒயரை முறுக்கி விட்டதுக்கப்புறம் கனெக்ட் பண்ண ஒயரில் வந்து சால்ட்ரிங் அப்ளை பண்ணிக்கலாம். சால்ட்ரிங் அப்ளை பண்ணோம் அப்படின்னா ஒயர் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கும். அப்புறம் பேஸு நியூட்ரல் ஒயர் வந்து ஷார்ட் ஆகாமல் இருக்க இன்சுலேஷன் டேப் யூஸ் பண்ணி ஒட்டிக்கிட்டோம். அதுக்கப்புறம் ரிட்டன் மாட்டி பழையபடி உள்ளே வச்சு ஸ்க்ரூ வச்சு டைட் பண்ணிக்கலாம். ஃபைனலாக நம்மளுடைய க்ளூ கன் வந்து சரி பண்ணிட்டோம். இந்த க்ளூ கன்னை வந்து கரண்ட்டில் கனெக்ட் பண்ணி செக் பண்ணி பார்க்கலாம். இந்த க்ளூ ஸ்டிக்கை வந்து க்ளூ கன்னில் வந்து இன்சர்ட் பண்ணிக்கிட்டோம். இப்போ சுவிட்ச் ஆன் பண்ணி வெயிட் பண்ணலாம் க்ளூ கன் ஹீட் ஆகுற வரைக்கும். இப்போ க்ளூ வந்து ஹீட் ஆயிடுச்சு. இப்போ டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஒரு கார்ட்போர்ட் பீஸ் மேலே க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டி பார்த்தேன். நம்ம க்ளூ கன் வந்து வேறு லெவலில் ஒர்க் ஆகுது. ஆல்ரெடி இந்த க்ளூ கன்லாம் நம்மக்கிட்ட இருக்கிறதுனால க்ளூ கன் வந்து நம்ம கிவ் அவே கொடுக்க போகிறோம். யாருக்காச்சும் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை ஒரு ஆளை ரேண்டமாக செலக்ட் பண்ணி நான் உங்களுக்கு கொரியர் போட்டு விட்டுட்டுறேன்.